அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் போகர் 7000 என்ற நூலிலிருந்து பாடல் 184 மற்றும் 185ஆம் பாடலை கவனிப்போம். அறிந்திட்ட ஐயர் எங்கே இருப்பதென்றால் ஆதிமகா மேருவிற்கு தெற்கேயாகும். முறிந்திட்ட வாதம் உண்டு, ஞானம் உண்டு, மூர்த்தமாயோகம் உண்டு, சித்தம் உண்டு. பரிந்திட்ட பிராணனைத்தான் அறிய பண்ணி பூரணம் தன் லயிக்கின்ற போதம் காட்டி உரித்திட்ட தமர்வாசல் நுழைவு காட்டி உபதேசத்தின் உண்மை உரைத்திட்டாரே. உரைத்திட்டேன் அழிகிறதும் கிடைக்கிறதும் உரையான சிவயோகம் ஆண்மையாலே மறைத்திட்டே அனுப்பியே விடை கொடுத்து மாசற்ற மூர்த்தியே போய் வாரும் என்றேன். தரைத்திட்டே ஐயருமே சாகைக்குச் சென்றார். சாங்கமாய் பிள்ளைகட்கு தன்மை சொல்லி பறைத்திட்ட பிராணனைத்தான் அறியுங்கள் என்று போதித்தேன் பிள்ளைகளுக்கு புத்திதானே. இந்த இரண்டு பாடல்களிலேயும் கடைசியில் பிராணன், அதாவது உயிர் எங்கே இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னேன் என்று பாடலில் காணப்படுகிறது. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.